திருச்சிற்றம்பலம். அடியார்களே, நண்பர்களே, உறவினர்களே, போரூர் பாலமுருகன் ஆலய ஐயன் தெய்வத்திரு எஸ் தாமோதர பிள்ளை டி குமாரி தம்பதியர் பேரனும் டி மூர்த்தி எம் பரிமளா இவர்களின் மகன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் அகரமேல் வி அன்பன் திருமதி சாந்தி தம்பதியரின் மகள் யாழினி என்கின்ற அஸ்வினிக்கு இவர்கள் குலதெய்வத்தின் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் அனைத்து தெய்வங்கள் ஆசீர்வாதத்தாலும் போரூர் பாலமுருகன் அருளாலும் மிக மிக சிறப்பாக திருமணம் நடந்தது. அதைத் தொடர்ந்து இந்த தம்பதியருக்கு சந்தான பாக்கியம் கிடைத்து குழந்தை நன்கு வளர்ந்து சுகப்பிரசவம் நடந்து மணமக்களுடைய பெற்றோர்கள் தாத்தாவாகவும் பாட்டியாகவும் பதவி உயர்வு பெற்று பல்லாண்டு காலம் வாழ அடியேன் அனைவரின் சார்பாக பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருந்தன்னல் ஊடுகையல் உகல பொங்கும் வளைப்போதில் பொறி ஒன்று கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து தீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் அல்லல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை கண்ணில் நல்ல துரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளுடம் பிறந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.